கலாத்தியர் அதிகாரம் நான்கு வசனம் பத்தொன்பது. என் சிறுபிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். கர்ப்ப வேதனை அப்படிங்கிற அந்த வேதனையை வார்த்தையினால் சொல்லி புரிய வைக்க முடியாது. யாராலையும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. அந்த வழியாக கோத்ரூ பண்ணவங்களால் மட்டும்தான் சொல்ல முடியும். அந்த கர்ப்ப வேதனை, அந்த குழந்தைய சுமக்கிறது, அதை பெற்றெடுக்கிறது, பெற்றெடுத்த பின்பாக அதை வளர்க்கிறது, அது எவ்வளவு கடினமான ஒரு பாதை என்பது. அந்த ப்ராசஸ் வழியாக போனவங்க இந்த காலத்தில் நீங்கள் எந்த உமன்கிட்ட கேட்டாலும் ஒரு குழந்த போதும் எனக்கு, ஒரு குழந்தையோட நான் படாத பாடுபடுறேன், இந்த ஆன்சர் தான் மோஸ்ட் ஆஃப் the women சொல்லுவாங்க. சப்போர்ட் இருக்கிறவங்க இது சொல்லுவாங்களா தெரியல, but most of the womens இதை சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த குழந்தையை சுமக்கிறது, அதை பெற்றெடுத்து அதுக்கப்புறம் நடக்கிற அந்த அந்த குழந்தைய வளர்க்குறது, அதெல்லாமே ரொம்ப கடினமான ஒன்று. அந்த ப்ராசஸ் வந்து ஈஸி கிடையாது. எல்லா ஆண்களுக்கும் இது தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இன்னைக்கு நம்மளுக்கு தருகிற அந்த வார்த்தையில் நம்ம பார்க்கும்போது இங்கே பவுல் அவங்க சொல்கிறாங்க, நான் மறுபடியும் கர்ப்ப வேதனை படுகிறேன் அப்படின்னு. அப்போ அந்த கர்ப்ப வேதனை என்பது அவங்களுக்கு நன்காகவே தெரிந்த ஒன்றாக இருக்கிறது. அவங்க மறுபடியும் அதை அனுபவிப்பதற்கு ரெடியாக இருக்கிறாங்க. எதுக்கு தெரியுமா? கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் ஒரு நன்மையான ஒன்று நடப்பதற்கு நான் மறுபடியும் அந்த பாதையின் வழியாக போக தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற இந்த வார்த்தையை கொண்டு ஆவியானவர் இன்னைக்கு நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் போயிட்டுருக்கிற பாதை கடினமான பாதை தான். நீங்கள் கடந்து வந்த பாதைகள் கடினமான பாதை தான். ஆனால் அந்த பாதை நிரந்தரமாக உங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த பாதையின் முடிவு உங்களுக்கு ஒரு நன்மையாக தான் இருந்திருக்கும். அதே மாதிரி தாங்க இன்னைக்கு நீங்கள் ஒரு கடினமான பாதையின் வழியாக போயிட்டுருக்கிறீங்க. இதோடைய முடிவும் கண்டிப்பாக மகிமையாக தான் இருக்கும். இன்னும் நான் கஷ்டப்படணுமா? இன்னும் நான் இந்த வேதனையை அனுபவிக்கணுமா? இன்னும் எனக்கு கண்ணீர் தானா? இன்னும் எனக்கு கவலை தானா? அப்படிங்கிற ஒரு தாட் இனிமே நமக்கு வேணாம். நம்மளுக்குள்ளே இருக்க வேண்டிய ஒன்று, கர்த்தர் அனுமதிக்கிறது எல்லாமே நன்மைக்கு தான். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க ஒவ்வொரு நாளும் வயத்தை கிழிச்சு அந்த குழந்தை பத்திரமா இருக்கா, அழகாக வளர்ந்துருக்கா, மாதம் மாதம் வளர்ச்சி கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம ஏதாவது செய்கிறோமா? நம்ம எதுவுமே செய்கிறதில்ல. அந்த குழந்தை உண்டானது முதல் வெளியே வர்ற வரைக்கும் அந்த வயிற்றில் எத்தனை மாதங்கள் இருக்குது, அந்த குழந்தைய ஏசப்பா தானே பாதுகாக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் எவ்வளவோ கடினமான பாதையின் வழியாக அவங்க போக வேண்டியதாக இருக்கும். ஆனால் அந்த சூழ்நிலையிலையும் ஏசப்பா அந்த குழந்தைய பாதுகாத்து பத்திரப்படுத்தி நல்லபடியாக வெளியே கொண்டு வராங்க. நீங்கள் போயிட்டுருக்கிற இந்த பாதை கடினமான பாதையாக தான் இருக்குது. ஆனால் முடிவு மகிமையாக இருக்கும். இந்த பாதையில் உங்களை அழிந்து போக கர்த்தர் விட மாட்டார். உங்களை பாதுகாத்து உங்களை பத்திரப்படுத்தி முடிவில் அந்த மகிமையை காணும்படிக்கும் கர்த்தர் செய்வாங்க. ஸோ இந்த பாதையில் நடக்கும்போது என் முடிவு மகிமையாக இருக்கும். ஒரு நெருக்கம் வருதா, கர்த்தர் ஒரு பெருக்கத்தை எனக்கு வைத்திருக்கிறாங்க. ஒரு கண்ணீரான ஒரு பாதை வருதா, நான் சிரிக்கிற ஒரு நாட்களும் வருகிறது. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்களாம். அள்ளி தூவும் விதையை விதைக்கிறவங்க அழுது கொண்டு விதைக்கிறாங்க. ஆனால் அறுவடை செய்யும்போது அவ்வளோ சந்தோஷத்தோட அந்த அரிக்கட்டைகளை சுமந்து கொண்டு போகிறாங்களாம். வேதத்தில் நம்ம பார்க்குறோம்ல. இன்னைக்கு நீங்கள் போயிட்டுருக்கிற இந்த கடினமான பாதை நிரந்தரம் கிடையாதுங்க. முடிவு மகிமையாக இருக்கும். கடைசி வரைக்கும் நான் இந்த கர்ப்ப வேதனையோட தான் வாழணுமா அப்படின்னா இல்லைங்க. நீங்கள் சுமக்கிற அந்த குழந்தைய பார்க்கும்போது அந்த வேதனைகள் எல்லாமே மறந்து போகும். குழந்தையை பெற்றெடுத்தவங்க சொல்ல முடியும், அந்த கர்ப்ப வேதனை படுகிறது, அந்த கர்ப்ப காலங்களில் நீங்கள் கடந்து வந்த அந்த பாதைகள் எல்லாமே குழந்தைய பார்க்கும்போது உங்களுக்கு மறந்து தானே போயிருக்கு. யாராச்சும் அதை ஞாபகம் வச்சு குழந்தைய அடிக்கிறோமா, இல்லை குழந்தைய காயப்படுத்துகிறோமா? இல்லை, நம்மளுடைய சந்தோஷமே அந்த குழந்தை தான்னு சொல்லி எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த குழந்தைய பார்த்து பத்திரப்படுத்தி எவ்வளோ அழகாக நம்ம வளர்க்குறோம்ல. ஸோ அது மாதிரி தாங்க உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடந்து போகிற இந்த கடினமான பாதையின் முடிவு மகிமையாக இருக்கும். அந்த மகிமையை நீங்கள் பார்க்கும்போது இந்த பாதை உங்களுக்கு பெருசாகவே தெரியாது. அதனால் இந்த பாதையை நம்ம சந்தோஷத்தோடு நடக்கலாம். ஏசப்பா என் கூட இருக்கிறாங்க, ஏசப்பா எந்த தீமையை நன்மையாக மாற்றுவாங்க, என் அப்பா எனக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வாங்கன்னு முழு நிச்சயத்தோடு நம்ம இருக்கணும். பவுல் அவங்க மறுபடியும் கர்ப்பவேதனைப்பட ரெடியாக இருந்தாங்க. அவங்க சொல்கிறாங்க, அது மாதிரி என் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வரட்டும் ஏசப்பா, நீங்கள் அனுமதித்து என் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அக்செப்ட் பண்ணி வாழ எனக்கு கிருபை தாங்க. இதை நம்ம சொல்லணும், இதை நம்ம சொல்லணும்னு ஏசப்பா விரும்புகிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த முடிவு நம்மளுடைய மைண்டில் எப்போவுமே இருக்கணும்.
முடிவு மகிமையாக இருக்கும். ஒரு கஷ்டம் வருதா, ஒரு துன்பம் வருதா, உங்களுக்கு விரோதமாக யாராவது பேசுகிறாங்களா, உங்களுக்கு விரோதமாக ஜனங்கள் எழும்புறாங்களா, உடனே உங்கள் மைண்டில் வர வேண்டிய ஒரு விஷயம், ஒரு நல்லது என் வாழ்க்கையில் நடக்க போகுது, ஒரு நன்மையை, ஒரு ஆசிர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ள போகிறேன். அதுக்காக தான் என்னை சோர்வடையும்படி தான் சாத்தான் இந்த மாதிரி கிரியை செய்கிறான். ஆனால் இதில் நான் சோர்வடைய மாட்டேன், மறுபடியும் இதை நான் சுமப்பேன். ஏசப்பா என்னை எவ்வளோ உடைக்க முடியுமோ உடைங்க, ஆனால் முடிவு மகிமையாக இருக்கணும். என்னில் நீங்கள் வெளிப்படணும், என்னில் நீங்கள் உருவாகணும், என்னை பார்க்குறவங்க உங்களை பார்க்கணும். ஏசப்பா மாதிரி நம்மளால் இருக்க முடியாது தான், பட் ஏசப்பா கிட்ட அந்த ஆசையை நம்ம சொல்லும்போது அவருடைய சுபாவங்கள் நம்மளுடைய சுபாவங்களை, நம்ம சுபாவம் அப்படியே அழிந்து அவருடைய சுபாவம் நம்மில் வெளிப்படும். எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறது, எதுக்கெடுத்தாலும் மற்றவர்களுக்கு விரோதமாக பேசுறது, தன்னுடைய பிழையை உணராமல் இருக்கிற காரியங்கள், மாம்ச கிரியைகள் எல்லாம் அழியணும். ஏசப்பாவுடைய இருதயம் நமக்குள்ள வரணும். நம்ம மற்றவர்களுடைய பாவங்களை மன்னித்தாதான் நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இதுதான் ரொம்ப பேசிக்கான காரியம்.
இப்போ நம்ம ஏசப்பா கிட்ட ஒரு வார்த்தையை நம்ம சொல்ல போகிறோம்.
இதை எத்தனை பேர் நீங்கள் சந்தோஷமாக சொல்லுவீங்க எனக்கு தெரியல. ஆனால் முழு இருதயத்தோட மனசார சந்தோஷமாக இந்த வார்த்தையை நம்ம சொல்லணும். இந்த வார்த்தைகளை நம்ம சொல்லும்போது சிலவைகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். என்ன தெரியுமா? ஏசப்பா என்னை அர்ப்பணிக்கிறேன், என் வாழ்க்கையில் நீங்கள் வெளிப்படணும்னு நான் ஆசைப்படுறேன், அதனால் என்னை எவ்வளோ உடைக்கணுமோ உடைச்சிருங்க, ஆனால் நான் அப்படியே உடஞ்சி கிடக்கக்கூடாது. மறுபடியும் அழகான ஒரு பாத்திரமாக, ஒரு மனுஷனாக, ஒரு மனுஷியாக உங்கள் கைகளினாலே என்னை உருவாக்குங்கப்பா. நீங்கள் உங்கள் கையினால் என்னை உடைங்க, என்னை விட்டு கொடுக்குறேன், என்னை அர்ப்பணிக்கிறேன், ஆனால் என்னை உருவாக்குங்க. நீங்கள் விரும்புகிற பாத்திரமாய் என்னை உருவாக்குங்க. நீங்கள் என்னில் உருவாக்கப்படணும், நீங்கள் என்னில் வெளிப்படணும். அதனால் மறுபடியும் இந்த கர்ப்ப வேதனையை சுமக்க என்னை நான் அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லுங்க. அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கரம் அப்படியே தூக்கி எடுக்குது. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வரட்டுங்க, கண்ணீர் வரட்டுங்க, கடினமான பாதை வரட்டுங்க, ஏசப்பா நீங்கள் அனுமதிக்காமல் எதுவும் நடக்கலை, நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்க, நீங்கள் அமைதியாக இருங்க, don't react, எந்த முயற்சியும் எடுக்காதீங்க, நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா. நான் ஏதாவது செய்யணுமா?
சொல்லுங்கப்பா, நான் செய்கிறேன் அப்படின்னு முழுவதும் அர்ப்பணிச்சிருங்க. இந்த கடைசியாக சொன்ன இந்த பகுதி ரொம்ப முக்கியம். ஆவியானவர் நம்மோடு தெளிவாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் என்னை அர்ப்பணிக்கிறேன், உங்கள் கரம் என்னை நடத்தட்டும். அர்ப்பணித்த ஒவ்வொருவரையும் அப்பாவுடைய கரம் நடத்த போகிறது, தாங்க போகிறது. உங்களை உடைத்து அவருக்கேற்ற பாத்திரமாக உங்களை உருவாக்கி உங்கள் பேரை பெருமைப்படுத்தி உங்கள் மூலம் அவருடைய நாமம் மகிமைப்பட போகிறது. சீக்கிரத்தில் இதெல்லாம் நடக்க போகுது. அதிசயங்களை பார்க்க போறீங்க. உங்கள் கண்கள், உங்கள் இருதயம் அதிசயங்களை பார்க்க போகிறது. ஆச்சரியப்பட்டு பூரிக்க போகிறது. எனக்கா இப்படி ஒரு வாழ்க்கை, எனக்கா இப்படிப்பட்ட ஒரு ஆசிர்வாதம் அப்படிங்கிற அளவு நீங்களே உங்கள் வாழ்க்கையை குறித்து ஆச்சரியப்படும்படிக்கான காரியங்களை அப்பா உங்களுக்கு செய்ய போகிறாங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.